ஆதித்யா, வருண், பிரியா இந்த மூணு பேரும் பிரிக்க முடியாத ஃப்ரெண்ட்ஸ். ஆதித்யாவுக்கு தைரியம் ஜாஸ்தி, வருணுக்கு பயம் கொஞ்சம் ஜாஸ்தி, பிரியா ரொம்ப புத்திசாலி. அவங்க படிக்கிற ஸ்கூல்ல பல வருஷமா பூட்டி வச்சிருந்த ஒரு பழைய லைப்ரரி இருந்துச்சு. அந்த பக்கம் போகவே எல்லாரும் பயப்படுவாங்க. காரணம், அங்க மௌன ஆச்சின்னு ஒரு ஆவி இருக்கிறதா சொல்வாங்க. அந்த லைப்ரரியில சத்தம் போடுற பசங்கள அந்த ஆச்சி ஒரு பழைய புக்குக்குள்ள இழுத்துடுவாங்கங்கிறது தான் அந்த ஸ்கூலோட பயங்கரமான கதை. ஒரு நாள் லீவ்ல போர் அடிக்குதுன்னு ஆதித்யா, டேய் இன்னைக்கு அந்த பழைய லைப்ரரிக்குள்ள போவோமான்னு ஒரு சவால் விட்டான். வருண் உடனே, வேண்டாண்டா, அது பேய் இருக்கிற இடம்டான்னு பயந்தான். ஆனா பிரியா, அந்த கதையில என்னதான் இருக்குன்னு பாப்போமேன்னு சொல்ல மூணு பேரும் அந்த பழைய லைப்ரரிக்குள்ள போக முடிவு பண்ணாங்க. ஒரு உடைஞ்ச ஜன்னல் வழியா உள்ள குதிச்சதும் அவங்க உடம்பெல்லாம் சில்லிட்டு போச்சு. உள்ள ஒரே சிலந்தி வலையும் பழைய பேப்பர் வாசனையும் எல்லாத்தையும் விட ஒரு மாதிரி அமானுஷ்யமான அமைதியும் இருந்துச்சு. அவங்க கையில இருந்த டார்ச் லைட் வெளிச்சத்துல வரிச வரிசையா பழைய புக் ஷெல்ஃப பார்த்தாங்க. அந்த லைப்ரரியோட நடுவுல ஒரு பெரிய மர டேபிள் மேல ஒரு பெரிய லெதர் அட்டை போட்ட புக்கு மட்டும் திறந்து வச்சிருந்துச்சு. மூணு பேரும் மெதுவா கிட்ட போய் பார்த்தாங்க. அந்த புக்கோட பக்கங்கள்ல ஒரு எழுத்து கூட இல்லாம காலியா இருந்துச்சு. வருண் அவன் பயத்தை போக்கிக்க, டேய் இங்க ஒன்னும் இல்லடா, சும்மா கதை சொல்லிருக்காங்கன்னு மெதுவா சிரிச்சான். அவன் சிரிச்ச அடுத்த செகண்டே அந்த லைப்ரரியோட இருட்டு மூலையிலிருந்து ஷ்ன்னு யாரோ எச்சரிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சு. மூணு பேரும் அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. பிரியா நடுங்கிற கையோட அந்த காலியான பக்கத்தை நோக்கி டார்ச் அடிச்சா. அங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் காலியா இருந்த அந்த பக்கத்துல ஈரங்காயறதுக்கு முன்னாடி எழுதுனா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வார்த்தை எழுதியிருந்துச்சு, அமைதி. அத பார்த்ததும் பயத்துல உச்சகட்டத்துக்கே போன வருணோட கையில இருந்து அவன் வச்சிருந்த ஸ்டீல் தண்ணி பாட்டில் நழுவி கிளாங்னு ஒரு பயங்கரமான சத்தத்தோட தரையில விழுந்துச்சு. அந்த நொடி லைப்ரரி முழுக்க ஷ்ன்னு ஒரு கோபமான சீர்ற சத்தம் கேட்டுச்சு. அவங்க டார்ச் லைட் மூணும் ஒரே நேரத்துல அணைஞ்சு ரூம் முழுக்க இருட்டாயிடுச்சு. யாரோ புடவை கட்டிக்கிட்டு மெதுவா அவங்கள நோக்கி நடந்து வர சத்தம் கேட்டுச்சு. மூணு பேரும் ஒருத்தர ஒருத்தர் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டாங்க. அவங்க காதுகிட்ட ஒரு குளிர்ந்த கரகரப்பான குரல் கிசுகிசுத்துச்சு, சத்தம் போடக்கூடாதுன்னு சொன்னேன்ல. திடீர்னு அந்த புக்கு மேல மட்டும் ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அதுல தானாகவே புது வார்த்தைகள் எழுதிட்டு இருந்துச்சு.
மூணு குழந்தைங்க பயத்துல நடுங்கிட்டு இருக்காங்க. ஒரு பையன் பாட்டில கீழே போட்டான். அமைதி கெட்டு போச்சு. கடைசியா ஒரு வரி வந்துச்சு. அவங்களோட கதை இந்த புத்தகத்துல இப்ப முடிய போகுது. அவங்க நிமிந்து பார்த்தா அந்த டேபிளுக்கு பின்னாடி முகமே இல்லாத ஒரு கிழவி உருவம் அவங்கள நோக்கி கைய நீட்டிட்டு நின்னுச்சு. பிரியா ஒரு நொடி கூட யோசிக்கல. சட்டுன்னு பாஞ்சு அந்த பெரிய புக்க படார்னு மூடுனா. புக்கு மூடியதும் ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டு ரூம்ல திரும்பவும் டார்ச் லைட் எரிஞ்சுது. அந்த உருவம் அங்க இல்ல. மூணு பேரும் மூச்சு வாங்க அந்த லைப்ரரிய விட்டு வெளியே ஓடி அந்த புக்கையும் கூடவே எடுத்துட்டு வந்தாங்க. அன்னைக்கப்புறம் அவங்க அந்த புக்கை யாருக்கும் தெரியாம ஒழிச்சு வச்சாங்க. ஆனா சில ராத்திரிகள்ல ஆதித்யாக்கு மட்டும் அவன் அந்த புக்கை ஒழிச்சு வச்சிருக்க அலமாரியில இருந்து ரொம்ப மெலிசா ஒரு சத்தம் கேக்கும்.